ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல் வரும் வாரங்கள் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். அபி சமையல்லாம் முடிச்சு நல்லபடியாக நல்ல பேர் எடுத்துடுறாங்க பாட்டிக்கிட்ட, ராகவிட்ட, அஞ்சலிட்ட, எல்லாத்துக்கிட்டுமே. ஏன் லாவண்யா கூட எனக்கு நல்லா ஹெல்ப் பண்ணுற அப்படின்னு சொல்லி பாராட்டிடுறாங்க. அதுக்கப்புறம் நான் கிளம்புறேன், வீட்டுக்கு போகணும் அப்படின்னு கிளம்புறாங்க. நீ எப்படிம்மா ஒத்தையில் போவ, இருமா லேட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஆகாஷ் நீ கொண்டே விட்டுட்டு வாப்பா அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. உடனே ஆகாஷ் நினைக்கிறாங்க, நம்ம கொண்டு போய் விட்டால் அண்ணனுக்கும் அந்த அபிக்கும் ஒன்றும் லிங்க் ஆகாது, நம்ம இதில் கலந்துக்கணும், அபியும் ராகவும் தான் ஒன்றா போகணும், அப்போ தான் அவங்களுக்குள்ள ஒரு புரிதல் ஏற்படும் அப்படின்ட்டு. இல்லை பாட்டி எனக்கு ஆஃபீஸில் முக்கியமான வேலை இருக்குது, நான் கிளம்புறேன் அப்படிங்கிறாங்க. டேய் யாரா கூட்டி கொண்டு விடுறது, பரவாயில்ல நானே போய்க்கிறேன் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. ஐயோ அப்போல்லாம் நீங்கள் தனியாக போகக்கூடாது அப்படின்ட்டு அப்போதைக்கு ராகவ் வராங்க. இந்த அண்ணா வராங்க, அண்ணா கூட்டி கொண்டு போய் விட சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே நவந்துடுறாரு. அப்படியே ஆகாஷ் எஸ்கேப் ஆயிடுறாங்க. அப்புறம் பாட்டி சொல்கிறாங்க, நல்ல ஐடியா தான் ராகவ், பாவண்டா அபி, நமக்காக தான் நல்லது பண்ண வந்தா, அவளை கொண்டு போய் விட்டு வந்துடுறேன் அப்படிங்கிறாங்க. ராகவ் வேற வழியே இல்லாமல் சரி பாட்டி அப்படின்னு கிளம்புறாங்க. அபி என்ன பண்ணுறது, வேற வழியே இல்லை, இந்த டென்ஷன் பார்ட்டி கூட போக போகிறோமா, எப்படி போய் சேர போகிறோன்னு தெரியலையே அப்படின்னு காரில் ஏறி உட்காராங்க. அபியும் ராகவும் காரில் ஒன்றா போகிறாங்க. போயிட்டு இருக்கையில ஏசி ஃபுல்லாக வச்சு விட்டுறாங்க. அப்படியே குளிரில் நடுங்குறாங்க அபி. அப்படியே நடுக்கத்தை பார்த்துட்டு சே பாவமாக இருக்கே அப்படின்னு சொல்லி கொஞ்சம் இறக்கப்படுறாங்க ராகவ். அதுக்கப்புறம் குறைச்சி வச்சிடறாங்க ஏசியை. குறைச்சி வச்சதுக்கப்புறம் இவங்க சும்மா இருக்க வேணாம், அப்படியே வர்றாங்க. வந்துட்டு இருக்கையிலே அவங்களுக்கு மூடு அப்படியே இதாகிடுது. எப்படியாவது இந்த டென்ஷன் பார்ட்டியை நம்ம டென்ஷன் படுத்தணுமே அப்படின்னு சொல்லிட்டு பாட்டை வைக்கிறாங்க. நல்லா டப்பாங்குத்து பாட்டா, பயங்கரமான டென்ஷன் பார்ட்டி டெரர் பாட்டாக வைக்கிறாங்க. அதை பார்த்துட்டு குறைச்சி வைக்கிறாங்க ராகவ். உடனே இவங்க ஏற்றி வைக்கிறாங்க. அவங்க பாடுறாங்க, ஆடுறாங்க. இவர் ஆஃப் பண்ண இவங்க போட பயங்கரமாக கலாட்டாவாக இருக்குது, சும்மா வரமாட்டியா அப்படிங்கிறாங்க. ஏன் இதனால் என்ன இருக்குது, ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. அதுக்கப்புறம் ஆடிட்டே வரையில பார்த்தீங்கன்னா வீடு வந்துடுது. காரை நிப்பாட்டிடுறாங்க. நிப்பாட்டினோன்னே என்ன இது, ஏன் நிப்பாட்டிட்டாரு டென்ஷன் பார்ட்டி அப்படின்னு நினைக்கிறாங்க அபி. அதுக்கப்புறம் கேட்போமா வேணாமா, நமக்கு என்ன இவர்கிட்ட பயம், ஏன் வண்டியை நிப்பாட்டிட்டீங்க அப்படிங்கிறாங்க. உன் வீடு வந்துருச்சு அப்படிங்கிறாரு. ஓ என் வீடு வந்துருச்சா அப்படின்னு சொல்லிட்டு அப்புறமா சொல்கிறாங்க, பார்த்தீங்களா காலம் எப்படி மாறி போச்சுன்னு, என்னை எவ்வளோலாம் திட்டிட்டு போயிருக்கீங்க, ஆனால் என்னையவே உங்கள் கார்லேயே கொண்டாந்து வீட்டுக்கு வர்ற அளவுக்கு வந்துருச்சு பார்த்தீங்களா நிலமை, உங்கள் கார் என் வீடு வாசலுக்கு வந்திருக்கு அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் கற்பனை பண்ணிக்காத, எங்கள் அக்கா சொன்னதுக்காண்டி நான் இங்கே வந்திருக்கேன், போதுமா அப்படிங்கிறாங்க. ம் சரி சரி, என்ன இருந்தாலும் சரி, என்னை வீட்டுக்கு கொண்டு கொண்டு வந்து விட்டுட்டீங்களே அப்படின்னு சொல்கிறாங்க. ஆளை பாருங்க, அந்த மாதிரி ரெண்டு பேரும் அப்படியே முறைச்சிக்கிட்டு கிளம்புறாங்க. இவங்களோட கூத்துக்கு அளவே இல்லைன்னு தான் சொல்லலாம். போக போக பார்க்கலாம், இன்னும் பயங்கரமான சீன்கள், ரொமான்டிக் சீன்கள் போயிட்டே இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்காக போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.